சுய முன்னேற்றத்தை விரும்பும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்று தலைப்பு ஏழு, தேடி அலையும் பறவை. இந்த தலைப்புல நாம மூன்று விஷயங்களை பார்க்க போறோம். ஒன்று, இரண்டற்ற நிலை அப்படின்னா என்ன? ரெண்டாவது, ஆனந்தம் பேரானந்தம் இவை இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? மூணாவது, ஒரு கதை, ஒரு கப்பலில் அமர்ந்த காகத்தின் கதையை பற்றி நாம பார்க்கலாம். இறைநிலை, பரவச நிலை என்று எந்த சொற்களால் நாம் குறிப்பிட்டாலும் அதனை பற்றி விளக்குவதற்கு வேறு சரியான சொற்கள் நமக்கு கிடைப்பதில்லை. வேதங்கள் அதனை பிரம்மானந்தம் என்று குறிப்பிடுகின்றன. சிருஷ்டியின் கதாகதம் அதை ஆனந்த தாண்டவம் என்று அழைக்கிறது. தப்பி தவறி கூட இன்பம் என்ற சொல்லை அவர்கள் உபயோகிக்கவில்லை என்பதை கவனியுங்கள். ஏனென்றால் இன்பம் என்பது வேறு, ஆனந்தம் என்பது வேறு. இயற்கையில் எல்லாமே இரண்டிரண்டாகவே படைக்கப்பட்டுள்ளன. ஆண் பெண், பகல் இரவு, இறப்பு பிறப்பு, வாழ்வு தாழ்வு, வெற்றி தோல்வி ஆக எல்லாமே இரண்டிரண்டாகத்தான் இருக்கின்றன. ஒன்று இன்னொன்றுக்கு சரி சமமான அளவில் உள்ளபடிதான் உலகம் படைக்கப்பட்டிருக்கிறது. இரவு என்பது பன்னிரண்டு மணி நேரம் கொண்டது. எனினும் பகலும் அதே பன்னிரண்டு மணி நேரம் கொண்டதுதான். பகலில் கண்ணை மூடிக்கொண்டிருக்கும் நிலையிலும் நம்மை சுற்றி வியாபித்துள்ள வெளிச்சத்தின் பிரதிபலிப்பை நம்மால் உணர முடியும். ஆனால் இரவில் கொட்ட கொட்ட கண் விழித்திருந்தாலும் நம் கண்ணுக்கு எதுவுமே தெரிவதில்லை. அதுபோல் இன்பம் என்று ஒன்று இருந்தால் அதற்கு இணையான துன்பம் என்று ஒன்று உண்டு. ஆனந்தம் என்பது அனைத்தையும் கடந்த நிலை, தான் என்பது அற்ற நிலை, அனுபூதி நிலை என்கிறார் அருணகிரிநாதர். மனமற்ற நிலை, எண்ணங்களே அற்ற நிலை என்பார்கள் இதை யோகிகள். இதனை பரமானந்தம் என்றும் குறிப்பிடலாம், பிரம்மானந்தம் என்றும் குறிப்பிடலாம். சத் சித் ஆனந்தம் என்பதாக சச்சிதானந்த மெய்ப்பொருள் என்பார்கள் இதை. மலையின் உச்சி என்பதனை போன்று இந்த எண்ணங்கள் அற்ற நிலையை எட்டிய பலருக்கும் அதனை விவரிக்க வார்த்தைகள் கிடைப்பதே இல்லை. அவரவர் அறிவுக்கு எட்டிய மட்டில் மோட்சம், பரிநிர்வாணம், கைவல்யம், அத்வைதம் என்றெல்லாம் இதை குறிப்பிடுகின்றனர். அத்வைத நிலை என்றால் இரண்டற்ற நிலை என்று பொருள். ஒன்று இருக்கிறது என்றால் கண்டிப்பாக இன்னொன்றும் அங்கே இருக்கும். ஆனால் இங்கே இன்னொன்று என்பதே இல்லை. அதனாலேயே இதனை அத்வித என்கிறார் ஆதிசங்கரர். உறங்கும் போது கூட விழித்திருக்கக்கூடிய மனமானது அற்று போய் உடல் மனம் இரண்டுமே ஒன்றாக பொருந்தி தன்வயம் இழந்து போகும் நிலை அது. அந்த நிலையில் காலம் என்பது கூட இருக்காது. அதனாலேயே பரம்பொருள் என்று சொல்லப்படும் இறைவனை காலதீத நிலை என்று குறிப்பிடுகிறது ஆன்மீகம். முக்காலும் கடந்து அப்பாலும் உள்ளான் என்கின்றனர் சித்தர்கள் தமது பாடல்களில்.
இப்போது ஆனந்தம் பேரானந்தம் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு பற்றி பார்க்கலாம். மனிதன் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் காலம் என்பது எப்படி இல்லாமல் போகும்? ஒருவன் இருந்தாலும் இல்லாவிடினும் காலம் அது பாட்டுக்கு தானாகவே கழிந்து கொண்டுதானே இருக்கும். அப்படி இருக்கையில் காலம் கடந்த நிலை என்பது எப்படி சாத்தியமாகும்? காலத்தை நாம் வேண்டுமானால் உணராமல் இருக்கலாம், ஆனால் காலமே அற்ற நிலை என்பது எப்படி ஏற்படும்? உண்மையில் அப்படிப்பட்ட நிலைகளும் உண்டு. காலமற்ற நிலையை விஞ்ஞான ரீதியாகவும் நிரூபிக்க முடியும், மெய்ஞான ரீதியாகவும் விளக்க முடியும். புலன்கள் ஒன்றி பொருந்தும் போது அங்கு காலம் என்பது காணாமற் போகிறது இல்லையா? புலன்கள் முழுமையாக எங்கு ஒன்றி பொருந்தும்? இரண்டே இரண்டு இடங்களில் மட்டுமே. ஒன்று கடவுளிடம் பொருந்தும், இன்னொன்று காமத்திடம் அப்படி பொருந்தும். கடவுள் பக்தியையும் ஒருவித காமம் என்றே அறநூல்கள் குறிப்பிடுகின்றன. அப்பர் பெருமான் சிவனை துதித்து பாடுகையில் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று குறிப்பிடுகிறார். ஆண்டாள் தனது திருப்பாவை பாசுரத்தில் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய் என்று பாடுகிறார். கடவுள் மீது கொண்ட இந்த ஒரு காமமே போதும், மற்ற காமங்கள் வேண்டாம் என்கிறார் ஆண்டாள். ஆணும் பெண்ணும் இணை சேரும்போது மட்டுமே உடலின் அனைத்து புலன்களும் ஒன்றிணைந்து இயங்குகின்றன. அப்போது ஏற்படும் உச்சகட்ட நிலையில் தன்னை மறந்த ஒரு பரவச நிலை ஏற்படுகிறது. இந்த நிலை சிறிது நேரம் மட்டுமே நீடிக்கிறது. பின்னர் இயல்பு நிலைக்கு இவர்கள் திரும்பி விடுகிறார்கள். அதனாலேயே மீண்டும் மீண்டும் அத்தகைய பரவச நிலையை நாடி அலைகிறான் மனிதன். அந்த நிலையே மனிதன் காம வேட்கை கொண்டலையும் நிலை. எல்லா இச்சைகளையும் ஒருவனால் விட முடியும், காமத்தை மட்டும் எளிதில் அவனால் வெல்ல முடியாது என்பார்கள். இதனாலேயே மெய்ஞானிகள் கண்ட இறைநிலை என்பது இதைவிட பன்மடங்கு பரவசமானதொரு நிலை. சூரியனோடு ஒப்பிடும்போது சாதாரண அணுகுண்டு எப்படிப்பட்டதோ அதை போன்றது இது. அணுகுண்டு அபாரமான ஆற்றல் படைத்தது. இது வெடித்தால் பல லட்சம் டிகிரி உஷ்ணம் பரவும். ஆனால் சூரியன் என்பது பூமியை போல் பதிமூணு லட்சம் மடங்கு பெரியது. அதே சமயம் சூரியன் திடப்பொருள் அல்ல, அது ஒரு வாயு கோளம். தொடர்ச்சியாக லட்சக்கணக்கான அணுகுண்டுகள் வெடித்து கொண்டே இருக்கும் தீக்கோளம் அது. தன் மேற்பரப்பில் பல கோடி டிகிரி உஷ்ணத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும், சதா எரிந்து கொண்டே இருக்கும் கோளம் அது. சூரியனோடு ஒப்பிடும்போது ஒரு அணுகுண்டு எப்படி சாதாரணத்திலும் சர்வசாதாரணமானதோ அதுபோல் காமத்தின் போது ஏற்படும் பரவசம் என்பது ஒரு சில வினாடிகளே நீடிக்கும் தன்மையுடையது. ஆனால் இறைநிலை என்பது முற்றிலும் தன்னை மறந்து மூழ்கும் நிரந்தரமானதொரு பரவச நிலை. காமத்திற்கு உடல் தேவை. இதில் உடல் மூலம் ஏற்படும் பரவசம் பின்னர் உள்ளத்திற்கும் பரவுகிறது. ஆனால் இறைநிலையில் உள்ளத்தில் ஏற்படும் பரவசமானது உடல் உள்ளம் இரண்டிலும் பரவுவதுடன் அதனையும் தாண்டி நிற்கிறது.
காம வயப்பட்ட ஆண் பெண்ணை நாடுகிறான், பெண் ஆணை நாடுகிறாள். இறைநிலையை அடையும் ஞானியிடம் தான் ஆண் என்ற உணர்வோ தான் பெண் என்ற உணர்வோ இருப்பதில்லை. இதை அடைய இன்னொரு இணையும் அவர்களுக்கு தேவைப்படுவதில்லை. அவர்கள் கண்ட அந்த நிலையை வர்ணிக்க எந்த வார்த்தையும் இல்லாததால் தான் அவர்கள் பெரும்பாலும் மௌனம் சாதித்து விடுகின்றனர். அல்லது அதை விவரிப்பதற்கான வார்த்தைகள் அவர்களிடம் இல்லாததால் தாங்கள் சென்ற பாதையை பற்றி மட்டும் விவரிக்கின்றனர். வெட்ட வெளியல்லால் வேறெதுவும் இல்லை கண்டீர் என்கிறார் சிவவாக்கியர். எது எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதோ, எது எல்லாவற்றிலும் இருப்பதோ, எதை உணர்ந்தால் வேறெதையும் உணர வேண்டியதில்லையோ அதை உணர்ந்தாயா என்று கேட்கிறார் உத்தாலக ஆருணி தன் மகள் சுவேத கேதுவிடம். தேனுக்குள் இன்பம் கருப்போ சிவப்போ, வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலீர், தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தாற்போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே என்கிறார் திருமூலர். நதி வழி நத வழி என்றனர் நமது முன்னோர்கள். நதியானது மலையில் உற்பத்தியாகி கடலை நோக்கி செல்கிறது. பொதுவில் நதி மேற்கே உற்பத்தியாகி கிழக்கு நோக்கி பாயும் தன்மை கொண்டது. கிழக்கு நோக்கி ஓடுவது நதியின் இயல்பு. அதுவே இயல்பை மீறி மேற்கு நோக்கி ஓடினால் அதையே நதம் என்போம். அதாவது நதி ஓடும் திசைக்கு எதிரே ஓடுவதுதான் நதம். இயற்கையாக ஓடும் நதியானது குதித்து பிரவாகமாக பொங்கி பெருகி கடலுடன் கலக்கிறது. இதுதான் நதி வழி எனப்படுகிறது. அதற்கு நேர் எதிராக சென்று தான் கிளம்பி வந்த மூலத்தையே அடைவதுதான் நதவழி என்பது. நதி வழி சுலபமானது, இயல்பானது, எப்போதும் எங்கும் நடந்து கொண்டிருப்பது. நத வழி என்பது அப்படிப்பட்டதல்ல. முதலில் இதை போல் நடக்கவே நடக்காது. திசை என்ற அளவில் வேண்டுமானாலும் எல்லா நதிகளும் கிழக்கே ஓடும்போது வித்தியாசமாக சில நதிகள் மட்டும் மேற்கே பாயலாம். ஆனால் ஓடும் ஒரு நதி தான் புறப்பட்டு வந்த திசையிலேயே பாய்ந்து சென்று தனது மூலத்தை அடைவது என்பது நடைபெறக்கூடிய காரியமா? ஆனால் ஆன்மீகம் என்பது அந்த பாதையைத்தான் காட்டுகிறது. மனிதன் பிறப்பதும் வளர்வதும் திருமணம் செய்வதும் அதன் தொடர்ச்சியாக அவன் வம்சம் விருத்தியாவதும் இயல்பாக எங்கும் நடப்பது. ஆனால் ஒருவன் அத்தனையையும் உதறிவிட்டு தான் புறப்பட்டு வந்த மூலத்தை நோக்கி சென்று அதனுடனேயே கலப்பதுதான் நதவழி என்பது. நதவழியில் கண்டறிந்ததாலேயே இறைவனை அவர்கள் நாதன் என்றழைத்தனர் போலும். கப்பலில் அமர்ந்த காகம் என்ற கதையை பற்றி பார்ப்போம். கப்பல் ஒன்று துறைமுகத்தில் வந்து நின்றது. அதன் மேல் தளத்தில் மாலுமிகள் உணவருந்தியதன் மிச்சம் தளமெங்கும் சிதறி கிடந்தது. கடற்கரையில் இருந்த காக்கை ஒன்று பறந்து போய் அந்த கப்பலின் பாய்மரத்தின் மேல் அமர்ந்தது. அங்கே மாலுமிகள் வருவதும் போவதுமாக இருந்தார்கள். காக்கை பறந்து போய் அங்கு கொட்டி கிடந்த உணவின் ஒரு துணுக்கை கொத்தும். அந்த சமயம் பார்த்து யாராவது அந்த பக்கம் வருவார்கள். உடனே பறந்து போய் பாய்மர தண்டின் உச்சியில் அமர்ந்து கொள்ளும். அவர்கள் போன பின் மீண்டும் பறந்து வந்து உணவை விழுங்க ஆரம்பிக்கும். அதற்குள் மற்றொருவர் வருவார். மீண்டும் பறந்து போய் பாய்மரத்தின் உச்சியில் அமர்ந்து கொள்ளும். இப்படியே இரைக்காக தளத்தில் அது இங் இறங்குவதும் ஆள் நடமாட்டத்தை பார்த்து பயந்து மறுபடியும் உயரே போய் அமர்வதுமாக நாள் பூராவும் செய்து கொண்டே இருந்தது. இதனிடையே அந்த கப்பல் நங்கூரம் எடுக்கப்பட்டதும் அதற்கு தெரியவில்லை. அது கடலில் விரைவதும் அதற்கு புரியவில்லை. வேண்டிய உணவை ஒரு வழியாக உண்டு வயிறு நிரம்பிய பின்னர்தான் அது தன் கண்களை இடுக்கி கொண்டு எட்டு திக்கிலும் தேடியது. இப்போது அதன் மனத்தில் கலவரம் மூண்டது. ஐயோ, இது என்ன, நாம் எங்கிருக்கிறோம் என்று திகைத்தது அது. கப்பல் அப்போது நடுக்கடலில் சென்று கொண்டிருந்தது. காக்கைக்குள் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. கண்ணு கெட்டிய தூரம் வரையிலும் வெறும் கடல்தான் தென்பட்டது அதன் கண்களுக்கு. எல்லா திசைகளிலும் நீண்டு பறந்து கிடந்தது நீர்ப்பரப்பு. மேலேயோ நீலவானம், கீழேயோ நீல கடல். மரங்களையோ பறவைகளையோ ஏன் சிறு சப்தத்தை கூட எங்கேயும் காணோம். உணவுக்கு ஆசைப்பட்டு இதில் வந்து சிக்கி கொண்டு விட்டேனே, முதலில் இங்கிருந்து எப்படியாவது நான் கிளம்பியாக வேண்டும். பறந்து போய் என் கூட்டை அடைய கிளம்ப வேண்டும். இதற்கு பிறகுதான் எனக்கு நிம்மதி. இப்படி நினைத்து விற்றென்று விண்ணில் பறந்தது காக்கை. எந்த திசையில் பறக்க வேண்டும் என்று கூட அதற்கு சரிவர புரியவில்லை. உத்தேசமாக கிழக்கு திசையில் பறக்க ஆரம்பித்த அது பறந்து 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 போய்கொண்டே இருந்தது. ம்ஹும், வழி எங்கும் நீர்தான் அதன் கண்ணில் பட்டது. இறங்கி களைப்பாற கூட எந்த இடமும் தென்படவில்லை. போக போக அதன் உடல் மனம் இரண்டும் சோர்வடைய ஆரம்பித்தன. திடீரென அதன் மனத்தில் ஒரு திகில் ஏற்பட்டது. இப்படியே எவ்வளவு தூரம் பறப்பது? நம் சக்தி முழுவதும் தீர்ந்து போய் நாம் பொத்தென்று கடலில் விழுந்து விட்டால் பேசாமல் திரும்பி போய் அந்த கப்பலையாவது அடைவோம். அதையும் தவற விட்டுவிட்டால் நம் கதி அதோ கதிதான் என்று நினைத்தது. இந்த முடிவுக்கு வந்ததும் உடனே திரும்பி தன் வலிமையெல்லாம் திரட்டி கொண்டு மின்னலென பறந்தது வந்த வழியிலேயே. ஒரே மூச்சாக பறந்து சென்று அதன் கண்ணிற்கு தூரத்தில் கப்பல் போய்க் கொண்டிருப்பது தென்பட்டது. அதன் பின்னர் தான் அதற்கு மூச்சே வந்தது. அப்பாடா என்று ஒரு வழியாக சுருண்டு போய் பாய்மரத்தின் தண்டு மீது ஒடுங்கி அமர்ந்து கொண்டது. மறுநாள் பொழுது புலர்ந்ததும் மீண்டும் அதன் மனத்தில் உற்சாகம் கிளர்ந்தெழுந்தது.
நேற்று நாம் தவறான பாதையில் சென்றிருக்க வேண்டும், அதனால் தான் கரை தென்படவில்லை. இன்று அதற்கு நேர் எதிரடியான புது வழியில் முயன்றால் கரையை நிச்சயம் அடைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டு அது புத்துணர்ச்சியை வரவழைத்து கொண்டு மேற்கு திசை நோக்கி விண்ணில் பாய்ந்தது. அந்த திசையில் ஒரே நேர்கோட்டில் சென்றது அது. மீண்டும் பழைய கதைதான். மீண்டும் அதே பயம், அதே தளர்ச்சி, அதே சலனம் ஏற்பட பழையபடி திரும்பி கப்பலுக்கே வந்து சேர்ந்தது. மறுநாள் தெற்கு நோக்கி தன் பயணத்தை தொடர்ந்தது அது. அந்த முயற்சியிலும் அதற்கு தோல்விதான் ஏற்பட்டது. அதற்கு அடுத்த நாள் காலையில் வடக்கு திசை நோக்கி அதன் நெடிய பயணம் ஆரம்பமானது. இப்படியே கப்பலிலிருந்து ஒவ்வொரு நாளும் கிளம்புவதும் நெடுந்தொலைவு பறப்பதும் ஏமாற்றத்துடன் திரும்பி வந்து கப்பலின் உச்சியில் அமர்வதுமாக இருந்தது அது. உண்மையில் நடந்தது என்ன? கிழக்கே பல மைல் தூரம், மேற்கே பல மைல் தூரம் என்று இப்படி நான்கு திசைகளிலும் பல மைல் தூரம் சென்று திரும்பிய அந்த காக்கை மட்டும் ஆவது ஆகட்டும், ஏதாவது ஒரு திசையில் நெட்டு குத்தாய் தனது பயணத்தை நடத்தி இருந்திருக்குமானால் கண்டிப்பாக அது தனது இலக்கை எட்டி விட்டிருக்கும் அல்லது ஏதாவது கரையை அடைந்திருக்கும். ஆனால் போவதும் வருவதும் போவதும் வருவதுமாக அது இருந்ததால் அதனால் முழுமையாக ஓரிடத்தை சென்று சேரவும் முடியவில்லை. என்ன வந்தாலும் வரட்டும் என்று அங்கேயே இருக்கவும் அதனால் முடியவில்லை. ஆன்மாவும் அப்படிப்பட்டதுதான். அது உலக சுகங்களில் ஈடுபட்டு சம்சார கடலில் சிக்கிக் கொண்டு விடுகிறது. பிறகு தான் புறப்பட்ட இடத்தை அடைய எண்ணி யாகம், தவம், தியாகம், மந்திரம் என்று ஏதேதோ வழிகளில் பறக்கிறது. அதில் ஏதேனும் ஒரு வழியில் முழு மூச்சாக கடைசி வரை சென்றால் நிச்சயம் அதனால் கரை சேர்ந்து விட முடியும். ஆனால் பயம், தயக்கம், சலனம் போன்ற மாயைகளால் மீண்டும் மீண்டும் திரும்பி வந்து சம்சார கடலிலேயே, பிறவி என்னும் கப்பலிலேயே ஒண்டிக் கொள்கிறது. பக்தி, வழிபாடு, மந்திர உச்சாடனங்கள் என்று இறங்கிய எவருமே இறுதி வரை ஒரே பாதையில் செல்வது இல்லை. இதிலிருந்து அது, அதிலிருந்து வேறொன்று என பலவற்றிலும் மாறி மாறி பயணித்து கொண்டே இருப்பதால் கடைசி வரையிலும் அவர்கள் எதிலும் முழுமை பெறுவதே இல்லை. முழுமையாக ஒரே பாதையில் செல்பவன் எப்படியும் இறுதி இலக்கை எட்டி விடுகிறான். முழுமையாக அதிலேயே இறங்கி அதுவாகவே ஆகி விடுபவன் இறுதியில் தன் சிகரத்தை அடைந்து விடுகிறான். தன் பாதை இதுதான் என தீர்மானமாக தீர்மானித்து கொண்டவன் எவனும் தன் இலக்கை அடையாமல் இருந்ததே இல்லை. தமது வாழ்வில் வியாபாரம், அரசியல், கலை, இலக்கியம் எதுவாயினும் முழுமையாக அதில் இறங்கி அதில் ஈடுபாட்டுடன் உழைப்பவர்கள் வெற்றி பெற்று விடுகிறார்கள். ஆனால் உடனடியான பலனை எதிர்பார்த்து சிறு சிறு வெற்றிகளில் கூட பெரும் சந்தோஷமும் சிறு தோல்வி ஏற்பட்டாலும் கூட துவண்டு போய் மாறி மாறி ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்று இருப்பவர்கள் காலத்தை விரயம் செய்வதுடன் தோல்வியடையவும் செய்கிறார்கள். முழுமையான நாத்திகன், முழுமையான ஆத்திகன் இருவருமே ஒரே இடத்தில்தான் நிற்கிறார்கள். ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் என்று இவர்களை கூறலாம். ஆனால் அரைகுறை நாத்திகனும் அரைகுறை ஆத்திகனும் தான் காலமெல்லாம் முரண்பட்டு நிற்கிறார்கள். தீவிர நாத்திகர்களாய் இருந்தவர்கள் கடைசி காலத்தில் தீவிர பக்திமான்களாக மாறுவதும், தீவிர பக்தர்களாய் இருந்தவர்கள் பின்னாளில் நேர் எதிராக மாறுவதையும் சர்வ சாதாரணமாக காண முடியும். எந்த ரசவாதம் இவர்களையெல்லாம் மாற்றுகிறது? எதுவும் இல்லை. இவர்கள் இயல்பே அப்படித்தான். நாத்திகத்தின் எல்லை ஆத்திகத்தில் தான் முடியும். ஆத்திகத்தின் எல்லை இறுதியில் நாத்திகத்தில் தான் முடியும். சுழலும் சக்கரத்தில் கீழே ஒரு இடத்தில் ஒரு புள்ளியை வைத்தால் சக்கரம் சுழலும் போது அந்த புள்ளி மேலே செல்லும். உச்சியை எட்டியதும் மீண்டும் சுற்றும் சக்கரத்துடனேயே அதுவும் கீழிறங்கி புறப்பட்ட இடத்திற்கே வந்து சேரும். உச்சாணி கிளைக்கு ஒருவன் ஏறிவிட்டான் என்றால் அதன் பின்னர் அதற்கு மேலே ஏற அவனுக்கு அங்கே இடமில்லை. அதற்கு பின்னர் இரக்கம்தான், அவன் கீழே இறங்கியே ஆக வேண்டும். இந்த விதியை யாராலும் மாற்ற முடியாது. சித்தர்களில் பெரும் புகழ் பெற்ற திருமூலர் கூறுகிறார், ஈசனோடே ஆயினும் ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள். இறைவனோடு இருப்பதையே வாழ்வின் உச்சம் என எல்லா மதங்களும் கூறுகின்றன. அதை கூட ஆசையாக வைத்துக் கொள்ளாதே என்கிறார் திருமூலர். கடமையை செய், பலன்களின் மீது பற்று வைக்காதே என்கிறார் ஸ்ரீ கிருஷ்ணர். பற்றற்று செய்யப்படுவது நிஷ்காமிய கர்மம் எனப்படுகிறது. அதன் விளைவுகள் அதை செய்பவனை அணுகுவதில்லை. அவ்வாறில்லாமல் பற்றுடன் செய்யப்படுபவை பலனை எதிர்பார்த்து செய்யப்படுபவை. இவை காமிய கர்மங்கள் எனப்படுகின்றன. அவற்றின் விளைவுகள் செய்பவனை பற்றுகின்றன. அதன் வெற்றிகளில் அவன் மகிழ்கிறான், அதன் தோல்விகளில் அவன் துவள்கிறான். ஆக மொத்தத்தில் அது அவனை பாதிக்கிறது. அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் கூறுகிறார், அர்ஜுனா, மூன்று உலகங்களிலும் என்னால் அடைய முடியாத பொருள் என்று எதுவுமே இல்லை. ஆனால் நான் எவற்றின் மீதும் பற்று வைப்பதே இல்லை. எனக்கு தேவை என்று எதுவுமே இல்லை. எனினும் ஒருபோதும் நான் செயல்படாது இருப்பதும் இல்லை. எந்த ஒரு செயலிலும் நான் என்ற எண்ணம் புகுமேயானால் அச்செயலின் பலன்களின் திசை மாற்றம் ஏற்படும். நேரடியாக மட்டுமல்லாது மறைமுகமாக கூட நான் என்பது நம் மனத்தில் இருக்கக்கூடாது. அர்ஜுனனுக்கு கீதையை போதித்த கிருஷ்ணர் கூறுகிறார், காலங்களில் நான் வசந்தம், கலைகளில் நான் ஓவியம், மாதங்களில் நான் மார்கழி, மலர்களில் நான் மல்லிகை என்று. அதில் அவர் மேலும் கூறுகிறார், வில்லாளிகளில் நான் அர்ஜுனன், கொடையாளிகளில் நான் கர்ணன், சூதாடிகளில் நான் சகுனி. அர்ஜுனனை மிஞ்சும் வில் வித்தை திறமை எவருக்கும் இருந்ததில்லை. வில்லுக்கோர் விஜயன் என்பது பழமொழி. அதே போல் கர்ணனை மிஞ்சிய கொடைத்தன்மையும் எவரிடமும் இருந்ததில்லை. தான் வீரன் என்று புகழ் பெற்றவன் அவன். கார்த்திகையை மிஞ்சிய மழையும் இல்லை, கர்ணனை மிஞ்சிய கொடையாளியும் இல்லை என்பது கிராமப்புற பழமொழி. அதே போல் சகுனி மற்றவர்களைப் போல் பொழுதுபோக்குக்காக பகடை ஆடுபவன் அல்ல. சூதை அவன் ஒரு போராகவே பாவிப்பான். தன் பகடைகளுக்கு தான் கேட்டதிலிருந்து தவறி விழும் உரிமையை கூட தராதவன் சகுனி என்கின்றன புராணங்கள். மூவரின் துறைகளுமே வேறு வேறு. இவர்களுக்கு பின் இருந்து செலுத்தும் மகா ஆற்றலை கிருஷ்ணர் குறிப்பிடுகிறார் மேற்கண்டவாறு. இதில் வேடிக்கை என்னவென்றால், நிகரற்ற வீரர்களான அர்ஜுனனும் கர்ணனும் தான் நேர் எதிரிகள், கடும் போட்டியாளர்கள். அர்ஜுனன் தன் ஜென்ம எதிரியாக எண்ணியது கர்ணனை மட்டுமே, விஷமாக வெறுத்ததும் அவனை மட்டுமே. எல்லாவற்றிற்கும் மேலாக தனது ஆழ் மனத்தில் கொஞ்சமாவது அவன் பயப்பட்டான் என்றால் அது கர்ணனை கண்டுதான். விருப்பப்படி இறக்கும் வரம் பெற்ற பீஷ்மரையோ பிரம்மாஸ்திரம் அறிந்த துரோணரையோ எண்ணி அவன் அஞ்சவில்லை. எல்லா அஸ்திரங்களும் அறிந்த சிரஞ்சீவிகளான கிருபாச்சாரியரையோ அஸ்வத்தாமனையோ அவனை பயமுறுத்தவில்லை. கர்ணனை எண்ணித்தான் அவன் கலங்கினான். எங்கும் நிகழ்வதுதான் இது. எந்த ஒருவனும் தனக்கு ஏறக்குறைய சமநிலையில் இருப்பவனோடுதான் போரிடுவான். தன்னை விட எட்ட முடியாத உயரத்தில் இருப்பவனையோ தன்னை விட பல மடங்கு தாழ்ந்தவனையோ எதிரியாக எண்ண மாட்டான். சொத்து பத்து எதுவும் இல்லாத ஒரு பிச்சைக்காரன் காரில் போகும் ஒரு பணக்காரனை கண்டு பொறாமை படமாட்டான். தன்னை விட சில்லறை அதிகம் விழும் இன்னொரு பிச்சைக்காரனை பார்த்துதான் பொறாமப்படுவான். ஒரு குழந்தை தன்னை விட பெற்றோர் செல்லம் காட்டும் இன்னொரு குழந்தை மீதுதான் பொறாமைப்படும். ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பார்த்து பொறாமைப்படுவாள். அடுத்த வீட்டுக்காரி ஆண் குழந்தை பெற்றுவிட்டால் எதிர்த்த வீட்டுக்காரி வயிறெறிந்து செத்தாள் என்பது கிராமப்புற சொல் வழக்கு. கர்ணனும் அபாரமான வில் வீரன்தான். ஆனால் அதில் அர்ஜுனனை விட அவன் சிறந்தவன் அல்ல. அர்ஜுனனும் தர்ம சிந்தனையும் தயால குணம் கொண்டவன்தான். ஆனால் இவற்றிலெல்லாம் அவன் கர்ணனை விட குறைந்தவன்தான். அவர்களது இயல்பிலேயே அதிகமாக அமைந்திருந்த குணம் வேறு வேறு. கர்ணனிடம் வீரத்தை விட கொடைவள்ளல் தன்மை இயல்பிலேயே அதிகம் இருந்தது. அர்ஜுனனின் ஈர்ப்பு முழுவதும் இயல்பாகவே வில்வித்தை மீதுதான் இருந்தது. கர்ணனுக்கு போட்டியாகவே அர்ஜுனன் தானும் தான தர்மங்கள் செய்தான். அவனிடம் தானம் பெற்றவர்கள் அவன் தந்ததை வாங்கி கொண்டார்கள். எனினும் கூட புகழ் கர்ணனிடம்தான் குவிந்தது. அர்ஜுனனுக்கு போட்டியாக கர்ணனும் அபாரமான வில்வித்தைகளை கற்றான். என்னிடம் கூட வீரர் குலம் அர்ஜுனனையே கொண்டாடியது.
ஆனால் அர்ஜுனனால் அப்படி மௌனமாய் இருக்க முடியவில்லை. கர்ணனின் கொடைத்தன்மை மீது அவனுக்குள் பெரிய போட்டியும் பொறாமையும் இருந்தது. அதை அவனால் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. தான் எந்த விதத்தில் கொடையில் கர்ணனை விட தாழ்ந்தவன் என்று தெரிந்து கொள்ள முடியாத அறியாமை அவன் மனத்தில் இருந்ததால் வெளிப்படையாகவே ஒரு நாள் கிருஷ்ணனிடம் அவன் அதை பற்றி கேட்டுவிட்டான். அதற்கு கிருஷ்ணர் அளித்தார் அற்புதமான ஒரு விளக்கத்தை. அதை அடுத்த தலைப்பில் பார்க்கலாம். எட்டு. கொடையாளி கர்ணனும் வில்லாளி விஜயனும்.